குறியீடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படியெல்லாம் இயங்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா numbers தான் இயங்குது, அதே மாதிரி கலர்ஸ் தான் இயங்குது, பொருளாக இயங்குது. இப்போ நீங்கள் வண்டியில் போயிட்டே இருக்கீங்க, சிக்னல் போட்டாங்க, ரெட் சிக்னல், என்ன ஆகும்? என்ன பண்ணுவீங்க? நிப்பாட்டிடுவீங்க. அப்போ அந்த ரெட்டுங்கிறது என்ன பண்ணுது, என்ன சொல்லுது உங்களுக்கு? ஸ்டாப் பண்ணு, நில்லு, அப்புறம் போவியாமான்னு சொல்லுது இல்லையா? அப்போ வந்து இந்த ரெட் கலருங்கிறது என்ன சொல்லுது? ஸ்டாப்புன்னு சொல்லுது. க்ரீன் போட்ட உடனே என்னது? போகலாம். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் கருப்பு கலரில் வேஷ்டி சட்டை போட்டு மாலை போட்டு வர்றாரு, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவரை பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்க? அவரை பார்த்தோன்னே சாமியே சரணம், சபரிமலைக்கு மாலை போட்டு நினைப்பீங்களா? அவரோட உடை சொல்லிருதா? இதே கருப்பு கலர் கோட்டு போட்டு வர்றாங்க, கீழே பேண்ட்டு ஒயிட் பேண்ட்டு, மேலே கருப்பு, அவங்கள பார்த்து என்ன சொல்லுவீங்க? வக்கீல். அவங்க பண்ணுற தொழிலை காமிச்சு தருதா? காக்கி சட்டை போட்டு வர்றாங்க, அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? Driver, police. அப்போது அந்த குறியீடு என்ன சொல்லுது? அவங்களோட உடையை பார்த்ததுமே இவங்க தொழில் இதுதான் நம்மளுக்கு சொல்லிடுது. சொல்லுதுங்களா? சரி, இப்போ வந்து numbers இப்போ 42 நம்ம வந்து நிறையா பேருக்கு நம்ம சொல்லியாச்சு. ஓகேங்களா? இந்த 42 என்ன பண்ணும்? நேற்றும் கூட ஒருத்தர் சொன்னார், அம்மா நான் ரொம்ப முடியாமல் இருந்தேன், 42 நீங்கள் சொல்லி எழுதுனேன், ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த எண்களும் என்ன பண்ணுதுங்க? அது ஒரு குறியீடு. இப்போ இந்த திருப்பூரோட நம்பர் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியுங்களா? 39. மறுபடியும் டோட்டல் பண்ணால் என்ன வருது? 12 வருமா? 12 வருதா? நம்மளோட பாரம்பரியத்தில் என்ன சொல்கிறாங்க? 12 குருவோட எண்ணு. 12ங்கிறது என்னங்க? வெளிமாநிலம், வெளிநாடு. திருப்பூரில் முக்காவாசி வெளியூர்லேருந்து வந்தவங்க தானே. உள்ளூரில் இருக்கிறவங்க கூட வெளியூர்லேருந்து வந்தவங்க தானே. இங்கே வந்து சம்பாதிக்கிறாங்களா? சம்பாதிக்கிறாங்களா இல்லைங்களா? பணத்துக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கல்ல. அப்போ அந்த ஒவ்வொரு இதுவுமே நம்மளுக்கு என்ன சொல்லுது? நம்பர் ஆகட்டும், குறியீடுகளாகட்டும், கலர் ஆகட்டும், உடுத்துற உடைகளாகட்டும், அந்த குறியீட்டை சொல்லுது. அப்போ அந்த குறியீடுகள் வந்து அது பொருளாக இருக்கலாம், கலராக இருக்கலாம், இல்லை குறியீடாக இருக்கலாம், சரிங்களா, எண்களாக இருக்கலாம். இது நம்மளுக்கு பாசிட்டிவாக தருதுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது நபராக கூட இருக்கலாம். அப்போ அடையாளம் என்னங்கிறதுங்க அப்படின்னா என்னங்க? குறியீடு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த குறியீடை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? எண்களாக பயன்படுத்தலாம், பாசிட்டிவான நபர்கள் மூலமாக பயன்படுத்தலாம், கலர்ஸில் பயன்படுத்தலாம். ஓகேங்களா?